திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் தானா சேர்ந்த கூட்டம் சினிமா பாணியில் வருமான வரித்துறை அதிகாரிகள் போல் சென்று மெடிக்கல் உரிமையாளரை மிரட்டி பணம் பறிக்க முயன்ற கும்பலை போலீசார் கைது செய்தனர். ஏற்கனவே திருச்சி மாவட்டம் துறையூர் மற்றும் சென்னை, கோவை, கடலூர், சேலம், திருப்பூர், வேலூர், திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் கைவரிசை காட்டிய கும்பல் முதல் முறையாக சிக்கியது எப்படி? திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள கஸ்பா பொய்கைப்பட்டியைச் சேர்ந்தவர் 44 வயது சுதாகர். மணப்பாறை ராஜீவ் நகரில் வசித்து வரும் இவர் சொந்தமாக அமயபுரம் மற்றும் வீரப்பூரில் மருந்தகம் நடத்தி வருகிறார். கடந்த திங்கட்கிழமை மாலை அமயபுரத்தில் உள்ள சுதாகரின் மருந்து கடைக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட போலி பதிவெண் கொண்ட காரில் கழுத்தில் அடையாள அட்டையோடு டிப்டாப்பாக வந்த சிலர் மருந்தகத்தில் நுழைந்து தாங்கள் வருமான வரித்துறை அதிகாரிகள் மற்றும் மருத்துவத்துறை அதிகாரிகள் என அறிமுகப்படுத்திக் கொண்டனர். தங்கள் மருந்தகம் பற்றி புகார்கள் வந்ததன் அடிப்படையில் விசாரணை நடத்த வேண்டும் என கூறி சுதாகரை அவர்கள் வந்த காரில் அழைத்துக் கொண்டு மணப்பாறை நோக்கிச் சென்றுள்ளனர். வரும் வழியில் சுதாகர் குடும்பத்தாரிடம் 20 லட்சம் ரூபாய் கொடுத்தால் வழக்கிலிருந்து விடுவித்து விடுவதாக கூறியிருக்கின்றனர். அவ்வளவு தொகை தங்களிடம் இல்லை என சுதாகர் கூறியதால் இருதரப்பினருக்கும் இடையே பேரம் நடந்துள்ளது. இறுதியாக 10 லட்சம் ரூபாயாவது கொடுக்க வேண்டும் என பேரம் நடந்துள்ளது. தாங்கள் வருமான வரித்துறை மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் என அரசு துறைகளை மாற்றி மாற்றி கூறியதால் சுதாகரின் குடும்பத்திற்கு சந்தேகம் ஏற்பட்டதன் பேரில் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உதவி எண்ணிற்கு இதுகுறித்து தகவல் தெரிவித்துள்ளனர். உடனடியாக திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு கடத்தல் கும்பலை தேடி வந்தனர். கடத்தல் கும்பல் மஞ்சம்பட்டி அருகே திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஒரு முறுக்கு கடையில் இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் அங்கு சென்ற போலீசார் மர்ம கும்பலிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். அவர்கள் யாரும் அரசு அதிகாரிகள் இல்லை என்பதும் சுதாகரை மிரட்டி பணம் பறிக்க வந்த கும்பல் என்பது தெரியவந்தது. இதையடுத்து அனைவரையும் மணப்பாறை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் நெடுமங்காடு பகுதியைச் சேர்ந்த நவ்ஷாத், திருச்சி மாவட்டம் உப்பிலியபுரத்தைச் சேர்ந்த சேகர், சுதாகர், மதுரை கோசாகுளத்தைச் சேர்ந்த மாரிமுத்து, சென்னை ஆவடியைச் சேர்ந்த வினோத் கங்காதரன் மற்றும் இவர்களுக்கு உடந்தையாக இருந்த மணப்பாறை அருகே உள்ள தொப்பம்பட்டியைச் சேர்ந்த கார்த்திகேயன் என்பதும் பணம் பறிக்கும் எண்ணத்தில் சுதாகரை கடத்தியது தெரியவந்தது.
அவர்கள் அனைவரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்களின் பிடியிலிருந்த சுதாகரையும் மீட்டுள்ளனர். மேலும் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் இதற்கு முன்பு இதே போன்று துறையூரில் உள்ள சௌடாம்பிகை அம்மன் தெருவில் உள்ள ஒரு வீட்டில் தாங்கள் வருமான வரித்துறையிலிருந்து வந்திருப்பதாக கூறி அங்கிருந்து 5,18,000 ரூபாய் பணம் மற்றும் 5 சவரன் நகை உள்ளிட்டவற்றை எடுத்துச் சென்றதாகவும் தெரியவந்தது. இச்சம்பவத்தில் உடந்தையாக இருந்த தொப்பம்பட்டியைச் சேர்ந்த சக்திவேல் மற்றும் திருவிடைமருதூரைச் சேர்ந்த மணிகண்டன் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 5 லட்சம் ரூபாய் பணம், 5 சவரன் தங்க நகை, கடத்தல் சம்பவத்திற்கு பயன்படுத்திய கார், 2 இருசக்கர வாகனங்கள் மற்றும் 8 கைபேசிகள் கைப்பற்றப்பட்டது. கைது செய்யப்பட்டவர்கள் மீது சென்னை, கோவை, கடலூர், சேலம், திருப்பூர், வேலூர், திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் திருட்டு, வழிப்பறி, ஆள்கடத்தல் மற்றும் அரசு துறையின் பெயரை பயன்படுத்தி பணம் பறிப்பது உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் இருப்பது தெரியவந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.